வணக்கம் நண்பர்களே, இன்றைய நாளும் A R V Loshan Sports இந்த லைவ் மூலமாக உங்களை நேரலையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இரண்டு டெஸ்ட் போட்டிகள் இரண்டு டெஸ்ட் போட்டிகளும் போட்டிகளை நடத்துகின்ற நாடுகளுக்கு வெற்றிகளை கொடுக்கின்ற விதமாக நெருங்கி போய் கொண்டிருக்கின்றன. நாளைய தினம் நான்காம் நாள் ஒரு போட்டி நாளைய தினம் முடிவடைந்துவிடும் நிச்சயமாக. இது ஹாமில்டன் டெஸ்ட் போட்டி, நியூசிலாந்து இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி நாளைய தினம் நிறைவுக்கு வந்துவிடும் என்று நாங்கள் நம்பியிருக்கலாம். இது என்ன ஆவி பறக்குதுன்னு சொல்லி பார்த்தா வெளியில கொஞ்சம் குளிரிங்க, கொழும்பு பக்கம் கொஞ்சம் குளிரா இருக்கா, அப்படியே கொஞ்சம் சூடா தேநீரோட வரலாம் என்று சொல்லி யோசித்தேன். அதே போல இந்த கொழும்பிலே இந்த மாலை பெய்த மழை போல ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பேனில் கடும் மழை. இதன் காரணமாக போட்டி என்று விட்டு விட்டு ஸ்டாப் ஸ்டார்ட் ஸ்டாப் ஸ்டார்ட் என்பது போல ஆரம்பித்துக் கொண்டிருந்தது. ஆஸ்திரேலியா அதற்கிடையில் இங்கில இந்திய அணியை பின்தள்ளி இருக்கிறது. ஆனால் ஆஸ்திரேலியா வெல்லக்கூடிய அளவுக்கு இந்த போட்டியின் நிலை மாறுமா என்பது முக்கியமான கேள்வி. மழை கொஞ்சம் விட்டுக் கொடுக்க வேண்டும். பிரிஸ்பேன் மழையை நம்ப முடியாமல் இருக்கிறது. காரணம், சில விடங்களில் இந்த போட்டியானது வெற்றி தோல்வியற்ற முடிவுக்கு போகலாம். அது என்ன Follow on, சரித்திரபூர்வமான Follow on என்று சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன் என்று உங்களில் நிறைய பேருக்கு ஒரு யோசனை இருக்கலாம். இந்த போட்டியில் ஆஸ்திரேலியா ஃபாலோ ஒன்னை வழங்கினால் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு வழங்குகிற ஃபாலோ ஒன்னாக இருக்கும். அந்த இருபத்து மூன்று ஆண்டுகளுக்கு முதல் ஆஸ்திரேலியா ஃபாலோ ஒன் வழங்கிய பிறகு ஏன் இதுவரை காலம் ஃபாலோ ஒன் வழங்கவில்லை என்று ஏதாவது காரணங்கள் உங்களுக்கு ஞாபகம் வருகிறதா? இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஆஸ்திரேலியா ஃபாலோ ஒன் வழங்கியது எந்த போட்டியில், அந்த போட்டியில் நடந்த முக்கியமான விடயம் ஏதாவது ஞாபகம் இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் மூலமாக இந்த நேரலையை பார்த்துக் கொண்டிருப்போர் சொல்லலாம். இல்லாவிட்டால் நேரலையை நாளைய தினம் காணொலியாக பார்க்க போகின்றவர்களும் கூட கமெண்டில் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் விரும்பினால் உங்கள் விடையை ஒரு தடவை சரிபார்த்துக் கொள்ளலாம். கிரிக்கெட்டில் ஞாபகம் இருப்போர், கிரிக்கெட்டை பார்த்திருப்போர், இல்லாவிட்டால் கிரிக்கெட்டை வாசித்த முன்பு நடந்த போட்டிகளை பற்றி அறிந்தோருக்கு இது ஒரு சுவாரஸ்யமான தகவலாக இருக்கும். எனவே ஆஸ்திரேலியா இன்றைய நாளை பொறுத்தவரையில் அவர்களுக்கான ஆதிக்கம் செலுத்தக்கூடிய முக்கியமான விடயமாக நேற்றைய நாள் ஹெட், ஸ்மித் இரண்டு பேரும் தங்களுடைய முத்திரையை பதித்திருந்தார்கள். இன்று அலெக்ஸ் கேரை ஒரு பக்கம், அதற்கு பிறகு மிச்சல் ஸ்டார்க் மிச்சல் ஸ்டார்க் ஜெய்ஸ்வாலுக்கு எதிராக தன்னுடைய வேட்டையை தொடர்ந்து கொண்டே இருக்கிறார். இன்றைய நாளிலும் அவர் படைத்த சாதனைகளை பார்க்கலாம். இதே வேளையிலே மிச்சல் ஸ்டார்க் மட்டுமல்ல, ஜஸ்பிரித் பும்ராவும் ஒரு சாதனை படைத்திருக்கிறார். அவை பற்றிய விடயங்களையும் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த போட்டிகளின் ஸ்கோர்களை சொல்லும் போது. கேன் வில்லியம்சன் இந்த ஃபேப் போர் போட்டியில் ஜோ ரூட் ஒரு பக்கம் முந்தி அடித்துக் கொண்டே போகிறார். ஜோ ரூட்டுக்கு அடுத்த இடத்துல ஸ்டீவ் ஸ்மித் வந்திருக்க, இந்த ஸ்மித்தை எட்டி பிடித்திருக்கிறார் கேன் வில்லியம்சன். கேன் வில்லியம்சன் இந்த அபார அபாரமான சதம் இங்கிலாந்து அணியை அவமானப்படுத்தும் நோக்கிலா இல்லாவிட்டால் அவர்களை மன உளைச்சலுக்குள்ளாக்க நோக்கிலா தெரியவில்லை. நியூசிலாந்து அவ்வளவு பெரிய இலக்கை வழங்கியிருந்தது. உண்மைதான், இங்கே அஜந்தன் சொன்னது போல கேன் வில்லியம்சனின் பேட்டிங் சூப்பர் என்று சொன்னது போல அவ்வளவு தூரம் ரசிக்கக்கூடிய துடுப்பாட்டமாக இருந்தது. இந்த ஃபேப் போரில் இருக்கிற நான்கு பேரில் கொஞ்சம் ஆக்ரோஷமான துடுப்பாட்டத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் நம்ம விராட் கோலியிடம். ஸ்மித்திடம் ஒரு அழகு ஒரு நயம் ஒன்று இருக்கும். சில விடைகளில் கொஞ்சம் கோமாளித்தனம் இருக்கும், பந்துகளை லீவ் பண்ணுகின்ற விதம். அதிலே இன்னும் ஒரு ஆர்டிஸ்டிக் அழகு இருப்பது, ஒரு கலைத்துவமான அழகு இருப்பது ஜோ ரூட்டிடம்.
மிக சோம்பல்தனமான மிக மெதுவான ஒரு ஆக்ஷன் ரிப்ளை பார்ப்பது போல இருப்பது கேன் வில்லியம்சனிடம். ஆனால் அவர் ஃபார்முக்கு வந்தால் அவரை போல் அசத்தலான ஆட்டம் பார்க்க முடியாது என்று அப்படியான ஆட்டம் ஒன்றை ஆடுகிறார். எனவே அந்த போட்டியும் இந்த நாளில் வெற்றியை நோக்கி நியூசிலாந்துக்கு வெற்றியை கொடுக்கும் விதமாக அவரது அசத்தலான துடுப்பாட்டம் அமைந்திருக்கும் நேரத்தில் இன்னும் பல விளையாட்டு செய்திகள் இருக்கின்றன. குறிப்பாக ரஷீத் கான் மீண்டும் ஆப்கானிஸ்தானின் டெஸ்ட் குழாமில் உள்வாங்கப்பட்டுகின்றார். அதுபோல இன்னும் ஒரு அசத்தலான வெற்றி வந்து பங்களாதேஷ் நேற்று நாளில் பெற்றுகிறது மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக. இன்று இலங்கை மகளிர் அணிக்கு தோல்வி கிடைத்திருக்கின்றது பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான மலேசியாவில் இடம்பெற்று வருகின்ற ஆசிய கிண்ண போட்டியில். அதுபோல இப்போது கிடைத்திருக்கின்ற செய்தி கிரிக்கெட் ரசிகர்களுக்கு நிச்சயமாக சந்தோஷமான செய்தியாக இருக்கும். பல கிரிக்கெட் வீரர்கள் எல்லா அணிகளாலும் கொண்டாடப்படுவதில்லை. ஆனால் ஒரு சில வீரர்கள் எல்லா அணிகளாலும் ரசிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு உலகத்தில் ஹேட்டர்ஸே இருக்க மாட்டார்கள், அவர்களை வெறுப்பவர்களே இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒருவர் தான் நான் நினைக்கிற டேரன் சாமி, மேற்கிந்திய தீவுகளின் நட்சத்திரமான ஒரு கிரிக்கெட் வீரர், உலகத்தில் ரசிக்க வைக்கக்கூடிய கிரிக்கெட் வீரர்களில் ஒருவர். மேற்கிந்திய தீவுகளுக்கு மிகச்சிறந்த தலைவராகவும் விளங்கி பின் வந்த காலத்தில் அவர்களது பயிற்சிப்பாளராக மிகச்சிறப்பாக கடமையாற்றி ஒருவர். இவருக்கு பாகிஸ்தானில் கௌரவித்து இவரை பாகிஸ்தான் சூப்பர் லீகில் ஆடியதற்காக ஒரு நகரத்தின் சாவியை இவருக்கு வழங்கி அந்த நகரத்தின் குடிமகனாக, கௌரவ குடிமகனாக வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட டேரன் சாமிக்கு மேற்கிந்திய தீவுகள் வழங்கியிருக்கின்ற ஒரு பதவி மிக முக்கியமாக அனைவராலும் வாழ்த்தப்படக்கூடியது. இது மேற்கிந்திய தீவுகளின் கிரிக்கெட்டுக்கு மட்டுமல்ல, சர்வதேச கிரிக்கெட்டுக்கு நல்லது என்று நான் சொல்வேன். மேற்கிந்திய தீவுகளின் மூன்று விதமான ஃபார்மட்டுக்கும் பயிற்றுவிப்பாளராக வருகின்ற ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து டேரன் சாமி கடமையாற்ற போறார். நல்ல விடயம் தானே, வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். இன்னும் பல இப்படியான செய்திகள் இருக்கின்றன. அதுபோல இப்பொழுது இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற Lanka T ten super league போட்டிகள் மழை காரணமாக பாதிக்கப்படக்கூடிய ஆபத்துகள் இருப்பதாக ரசிகர்கள் ரொம்ப கவலைப்படுகின்றார்கள். அந்த போட்டிகள் நடந்து கொண்டிருக்கின்றன, அவை பற்றியும் பார்க்கலாம். இன்றைய நாளில் testcricket போட்டிகளில் நடத்தப்பட்ட சாதனைகள் எல்லாம் பார்க்கும்போது வேதனையான விடயம் ஒன்றை சொல்ல வேண்டும். விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா இரண்டு பேருக்கான முடிவு காலம் நெருங்கிக் கொண்டு வருவதாக கவலையோடு ரசிகர்களால் பார்க்கப்படுகின்றார்கள். இந்த இரண்டு பேருமே பெரிய அளவில் ஃபார்மிலே இல்லை. ரோஹித் சர்மா தாமதமாக வந்து முதல் டெஸ்ட் போட்டியை ஆடிய பிறகு தலைமைத்துவத்தை பும்ராவிடமிருந்து எடுத்துக்கொண்டார். பும்ரா ஒரு போட்டியை வென்று கொடுத்த பிறகு ரோஹித் சர்மாவின் தலைமையில் இரண்டாவது போட்டியில் தோல்வி, இந்த மூன்றாவது போட்டியின் தோல்வியை நெருங்கிக் கொண்டிருப்பதாக தெரிகிறது. சர்மாவின் ஃபார்மும் அவ்வளவு பெரிதாக சிறப்பாக இல்லை என்று பார்க்கும் போது தெரிகிறது. இன்றைய நாளில் இந்திய ரசிகர்கள் நிறைய பேர், எனக்கு இந்திய ரசிக நண்பர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் இருக்கின்ற ஒரு குழாம், ஒரு ஒரு குழுமம் ஒன்றில், வாட்ஸ்அப் குரூப் ஒன்றில் கொண்டாடுகிறார்கள். வா, ரோஹித் சர்மா இன்றைய நாளில் தேநீர் பான இடைவேளை முடிந்து கூட இன்னும் ஆட்டம் இழக்கவில்லை என்று. காரணம், மழையினால் போட்டி நடத்தப்பட்டுவிட்டது. எனவே ரோஹித் சர்மா இரண்டு பேரும் இந்த தொடரோடு இரண்டு பேரும் இப்பொழுது விடைபெற்றுக் கொள்ளப் போகின்றார்கள் என்பது போல பேச்சுக்கள் இருக்கின்றன. இல்லாவிட்டால் விடைபெற்று இல்லாவிட்டால் அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி இப்போது சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது சரியா நியாயமா என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த இரண்டு பேரது குறைவான ஓட்ட பெறுபவர்களும், அதுபோல விராட் கோலி ஐந்து இன்னிங்ஸில் இங்கே ஆஸ்திரேலியாவில் வந்து ஆடிய ஐந்து இன்னிங்ஸில் நான்கு இன்னிங்ஸ் பின்னால், அதாவது விக்கெட் காப்பாடு மற்றும் ஸ்லிப்பிடமே பிடிகொடுத்த ஆட்டம் இழந்திருப்பதானது அவரை பற்றி நிறைய விமர்சனங்களை இப்பொழுது எழுப்பியிருக்கிறது. அவருக்கும் கதை முடிந்தது, அவரது டெஸ்ட் வரலாறு முடிய போகிறது என்று சொல்லப்படுகிறது. அவை பற்றியும் பார்க்கலாம். முதலில் நாங்கள் Lanka T ten super league போட்டிகளின் ஸ்கோர்களோடு ஆரம்பித்தால் இன்றைய நாளில் பள்ளைக்கலை இடம்பெறவிருந்த மூன்று போட்டிகளுமே மழை காரணமாக கைவிடப்பட்டது. நண்பர்கள் நிறைய பேர் சொல்வார்கள், அதுதான் அப்பவே சுவாமி இந்த போட்டிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை என்று. நேற்றைய நாளில் ஒரு போட்டி, அந்த போட்டியின் ஸ்கோரை நான் சொல்லியிருக்கவில்லை. இறுதியாக ஜப்னா டைட்டன்ஸ் நுவரெலியா கிங்ஸ் அணியை இலகுவாக வீழ்த்தியது ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களால். இன்று மழை காரணமாக தெப்பலாக மைதானம் நனைந்து போனது. சில வடகளில் இந்த மழை நாளைய தினமும் போட்டியை நடத்த விடாமல் செய்யும் என்று கண்டியிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும் ஒரு பக்கம். அதுபோல இந்த போட்டிகளில் இப்பொழுது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த காலமானது இந்த விண்டோஸ் நிரந்தரமான விண்டோ கிடையாது. ஆனால் இங்கேதான் இலங்கை அணிக்கு பெரிதாக போட்டிகள் இல்லாத ஒரு காலமாக இருந்தாலும் சர்வதேச வீரர்களை ஒவ்வொரு வருடமும் இதே காலகட்டத்தில் போட்டியை நடத்தினால் ஈர்த்துக் கொள்ள முடியாது என்ற காரணத்தால் வேறு கட்டங்களில் நடத்த வேண்டும் என்று இப்பொழுதே வேண்டுகோள்கள் எழ ஆரம்பித்திருக்கின்றன. எனவே ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இது பற்றி நிச்சயமாக கவனம் செலுத்த வேண்டும். கவனம் செலுத்தினால்தான் இதை லாபமான முறையில் நடத்த முடியும். இல்லாவிட்டால் இது ஏனைய இடங்களில் இடம்பெறுகின்ற இந்த போட்டிகளைப் போல தோல்வி அடைந்துவிடும், பெரிதாக எடுபடாமல் போய்விடும் என்பது மட்டும் உறுதி. சரி, நண்பர் ஒருவரது கேள்வி இருக்கிறது. அந்த கேள்வியை பார்த்துவிட்டு Lanka ten Lanka T ten போட்டி நேற்றைய நாள் ஸ்கோருக்கு போகலாம். மல்டி ஸ்மார்ட் கேட்டுக்கணும் நான் கைண்ட் ரிக்வஸ்ட் என்று சொல்லி ஹார்ட் பால் கிரிக்கெட் கோச்சாக ஸ்ரீலங்கால வருவதற்கு எப்படியான அபிஷியலா எப்படி ஆகணும், தமிழ் கதைப்பவர்கள் கோச் ஆனால் தான் தமிழ் யங் பிளேயர்ஸ் வருவாங்க நிச்சயமா சகோதரர். ஆனால் தமிழ் கதைக்கும் வீரர்கள் மட்டுமல்ல, ரஞ்சன் பரணவிதான போன்ற சிங்களம் மட்டுமே தெரிந்து, சிங்களமும் ஆங்கிலம் மட்டுமே தெரிந்த தமிழ் ஒரு சொல் கூட தெரியாத ஒருவர் இலங்கையின் பல இளம் வீரர்களை அண்மை காலத்தில் உருவாக்கி வெளிக்கொண்டு வந்திருக்கிறார் என்பது உண்மையில் பாராட்டக்கூடியது. அடையாளம் கண்டுகிட்டார், பயிற்சி பல அடையாளம் கண்டவர்களை தெரிவு செய்து கொண்டு வந்திருக்கிறார். அதுபோல பயிற்சிப்பாளர்களில் மூன்று மொழிகளும் பேச முடியாதவர்கள் கூட, வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் கூட இங்கே சிறந்த பயிற்சிப்பாளர் இருந்திருக்கிறார். ஆனால் உங்கள் ஆர்வத்தை பாராட்டுகிறேன். இங்கே கோச்சிங் கோர்சஸ் இருக்கின்றன, பயிற்சிப்பாளர்களுக்கான பாடநெறிகள். அதுபோல சர்வதேச ரீதியிலும் ஐசிசியின் அங்கீகாரம் பெற்ற பல்வேறு அமைப்புகள் நடத்துகின்ற அந்த கோச்சிங் கோர்சஸ் இருக்கின்றன. அவற்றை கற்று நீங்கள் சர்வதேச சான்றிதழ் எடுத்துக்கொள்வதன் மூலமாக சர்வதேச வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கலாம். அதுபோல இன்னும் சில கோச்சிங் நுட்பங்கள் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முறையாக பயிற்சிப்பாளர்களாக பயிற்சி எடுத்துக்கொண்டவர்கள், பயிற்சிப்பாளராக இருக்கின்றோர் ஆகியோரிடம் நீங்கள் கொஞ்சம் கற்று தேர்ந்து அதற்கு பிறகு நீங்கள் அதை பயன்படுத்த ஆரம்பித்து அதற்கு பிறகு சர்வதேச ரீதியான இணைய பயிற்சிகளை எடுத்துக்கொண்டீர்கள் சொன்னால் அது நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். நான் உங்களுக்கான அவ்வாறான பாடநெறிகள் இருக்கும்போது அதை பற்றிய விடயங்களை கொண்டு வருகிறேன். நிச்சயமாக அது கட்டாயமாக பல பேருக்கு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். நேற்றைய நாளும் இடம்பெற்ற போட்டி ஜப்னா டைட்டன்ஸ் அணிக்கும் நுவரெலியா கிங்ஸ் இடையிலான போட்டி. ஜப்னா டைட்டன்ஸ் முதலில் துடுப்படுத்தாடி நான்கு விக்கெட்டுகளை எடுத்து நூற்று ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தது. டாம் ஏபல் இருபத்தி நான்கு பந்துகளில் ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை விடாசி தள்ளியிருந்தார். அற்புதமான ஆட்டம் ஒன்று, மூன்று ஆறு ஓட்டங்கள் எட்டு நான்கு ஓட்டங்களோடு. அதுபோல சரித் அசலங்க பதினேழு பந்துகளில் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்திருந்தார், இரண்டு சிக்ஸரில் மூன்று நான்கு ஓட்டங்களோடு. அணியின் தலைவர் டேவிட் வீசே ஆறு பந்துகளில் பதினான்கு ஓட்டங்களை எடுத்தார். பிட்டோரியஸ் ஐந்து பந்துகளில் பதினெட்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார். நுவரெலியா கிங்ஸ் பதினேழு ஆடிய வழியில் அவர்கள் சார்பாக ஆரம்பத்திலிருந்து விக்கெட்டுகள் சரிய ஆரம்பித்தன. அவிஷ்க பெர்னாண்டோ பூஜ்ஜியம், காயில் மாயஸ் பூஜ்ஜியம், உமார் அக்மல் ஒன்று, பெனி ஹவல் ஆறு, தனிஷ்க குணத்திலக்கு நான்கு, யசோதலங்கா நான்கு என்ற விக்கெட்டுகளை இழந்த வேளையில் தான் சாமி யக்கா, நம்ம சாமிக்க கருணாரத்ன வந்து இருபத்தாறு பந்துகளில் ஆட்டமிழக்காமல் ஐம்பத்தி எட்டு ஓட்டங்கள் எடுத்து அசத்தலாக ஆடியிருந்தார். ஐந்து சிக்ஸர்கள் நான்கு நான்கு ஓட்டங்களோடு அவர் தனியே தான் போராடி நூறு ஓட்டங்கள் வரை கொண்டு வந்து சேர்த்திருந்தார்.
பந்து வீச்சிலே மிகச்சிறப்பான பந்து வீச்சை மேற்கொண்டு நேற்று மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் பிரமோத் மதுஷான். எட்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். நுவான் துஷார் ஒரே ஓவரில் ஐந்து ஓட்டங்களை கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். வெல்லாலகே இரண்டு ஓவர்களில் ஒன்பது ஓட்டங்கள் இரண்டு விக்கெட்டுகள். வழமையாக இந்த ஜப்னா டைட்டன்ஸுக்காக மிகச்சிறப்பாக பந்து வீசி வந்த ட்ரெவின் மேத்யூவுக்கு நேற்று நாளில் அடியோ அடி இரண்டு ஓவர்களில் அவர் முப்பது ஓட்டங்களை கொடுத்தார். இன்றைய போட்டிகளை பற்றி தான் கதைத்த வேளையிலே போட்டி எதுவும் இடம்பெறவில்லை. நாங்கள் இனி இன்றைய நாளின் முக்கியமான விடயங்களுக்கு போவோம். ஆஸ்திரேலியா தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி இந்த போட்டியில் வெல்வதன் மூலமாக வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டிக்கு செல்வதை உறுதிப்படுத்திக் கொள்ள விரும்புவார். இந்தியா அந்த போராட்ட கூட்டத்தை காண்பிப்பதாக இல்லை. இன்னும் இந்தியாவுக்கு முன்னூற்று தொன்னூற்றி நான்கு ஓட்டங்கள் இருக்கின்றன ஆஸ்திரேலியாவை எட்டி பிடிக்க. பொலோவின் அடிப்படையில் மீண்டும் துடுப்படுத்தாட வாய்ப்பை தவிர்க்க இந்தியாவுக்கு இன்னும் தேவைப்படுவது இருநூற்றி நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள். அந்த இருநூற்றி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தால் தான் அவர்கள் பொலோவின் அடிப்படையில், மன்னிக்கவும் இருநூற்றி நாற்பத்தி ஆறு அல்ல, ஆமா இருநூற்றி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தால் தான் அவர்கள் பொலோவின் மன்னிக்கவும் நூற்று தொன்னூற்றி ஆறு ஓட்டங்கள் தேவைப்படுகின்றன பொலோவின் அடிப்படையில் மீண்டும் துடுப்படுத்தாட வாய்ப்பை தவிர்க்க. எனவே இதன் அடிப்படையில் இப்பொழுது இந்தியா இந்த ஓட்டங்களை எடுத்து தான் தப்பித்துக் கொள்ளுமா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. இந்தியா நான்கு விக்கெட்டுகளை பறிகொடுத்து விட்டது. அந்த நாளின் ஆட்ட முடிவில் ஐம்பத்தொரு ஓட்டங்கள் நான்கு விக்கெட்டுகளை இழந்து ரோஹித் சர்மாவும் ராகுலும் ஆடுகளத்தில் இருக்கின்றார்கள். இன்னும் துடுப்படுத்த ஆடக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். ஏழாம் இலக்கத்தில் நிதிஷ்குமார் ரெட்டி, அதைத் தொடர்ந்து ரவீந்திர ஜடேஜா ஆகியோரும் ஆடக்கூடியவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். ஆனால் ஆஸ்திரேலியா இந்தியாவின் துடுப்பாட்ட முதுகெலும்பை உடைத்திருப்பதாக தெரிகிறது. நேற்றைய நாளில் ஆஸ்திரேலியா ஏழு விக்கெட்டுகளை இழந்து நானூற்று ஐந்து ஓட்டங்களை எடுத்திருந்தது. இன்று நாற்பது ஓட்டங்களை எடுத்தது. இன்று அந்த நாற்பது ஓட்டங்களும் இந்தியா பெற்றுக்கொண்ட ஐம்பத்தொரு ஓட்டங்களுமாக வெறும் தொன்னூற்றி ஒரு ஓட்டங்கள் மாத்திரமே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமைந்தது. காரணம், போட்டி நடைபெறவில்லை. உண்மையில் இந்த போட்டி வெற்றி தோல்வியற்ற முடிவை பெற்றுக்கொண்டால் இன்று பெய்த மழையும் முதல் நாளில் இருபத்தெட்டு ஓட்டங்களை மட்டுமே பெற்றுக்கொள்ளக்கூடிய அத்தனை ஓவர்களை மட்டுமே வீசக்கூடிய நிலை ஏற்படுத்திய அந்த நாள் தான் ஒரு காரணமாக இருந்தது. இந்த நாளில் ராகுல் இப்பொழுது ஆட்டம் இழக்காமல் முப்பத்து மூன்று ஓட்டங்களோடு இருக்கின்றார். அவர் மட்டும்தான் பத்து ஓட்டங்களை தாண்டி ஒருவர். ராகுலுக்கு அடுத்தபடியாக ரிஷாப் பந்த் பெற்றுக்கொண்ட ஒன்பது ஓட்டங்கள். ஆஸ்திரேலியாவின் பந்துவீச்சிலே மிச்சல் ஸ்டார்க் இரண்டு விக்கெட்டுகள், ஹேசல்வுட் ஒன்று, பேட் கமின்ஸ் ஒன்று. பிறகு போதிய வெளிச்சமின்மை காரணமாக நடுவர்கள் சொல்லிவிட்டார்கள் வேக பந்து வீச்சாளர்களை பயன்படுத்த முடியாது என்று. பேட் கமின்ஸ் விரும்பியோ விரும்பாமலோ தன்னுடைய சுழல் பந்து வீச்சாளர்களை கொண்டு வந்தார். ஒரு பக்கம் நேத்தன் லயனை கொண்டு வந்திருந்தார், இன்னொரு பக்கம் அவர் டிராவிஸ் ஹெட்டை கொண்டு வர வேண்டியிருந்தது. அந்த அளவு சூழ்நிலையில் தான் இந்த போட்டி இருந்தது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் காலை ஆரம்பித்த வேளையில் மிகச் சிறப்பான துல்லியமான பந்துவீச்சு ஒரு பக்கம் இந்தியாவினால் முயற்சி செய்யப்பட்டுக் கொண்டிருக்க, அதை சரியான முறையில் பயன்படுத்தி அலெக்ஸ் கேரேயின் துடுப்பாட்டத்தின் உதவியோடு ஆஸ்திரேலியா தன்னுடைய ஓட்ட எண்ணிக்கையை உயர்த்தி கொண்டது. நான் சொன்னேன் நானூற்றி அறுபது நானூற்றி எண்பது ஓட்டங்களை ஆஸ்திரேலியா விரும்புவார். ஆனால் நம்ம அலெக்ஸ் கேரேயின் எழுபது ஓட்டங்களும் பேட் கமின்ஸின் இருபது, மிச்சேல் ஸ்டாக்கின் பதினெட்டு ஓட்டங்கள் சேர்ந்து ஒரு மாதிரியாக நானூற்றி நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களை கொண்டு வந்து சேர்த்தார். ஸ்டாக் இன்றும் ஒரு ஆறு ஓட்டத்தை எடுத்தார். அலெக்ஸ் கேரே இரண்டு சிக்ஸர்கள் ஏழு நான்கு ஓட்டங்களோட முன்பு கில்கிறிஸ்ட் விட்டு சென்ற அந்த பொறுப்பை எடுத்துக் கொண்டிருக்கின்றார். நானூற்று நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களை எடுக்க பும்ரா தான் இந்தியாவின் ஒரே ஒரு நம்பிக்கை. எழுபத்தாறு ஓட்டங்களுக்கு அவர் ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். முகமது சிராஜ் இரண்டு விக்கெட்டுகள், ஆகாஷ் தீப் ஒன்று. ஆகாஷ் தீப்பின் பெறுபர்களை பார்க்கும்போது விக்கெட் எடுக்காத மாதிரி தெரிந்தாலும் நிறைய துடுப்பாட்ட வீரர்களை குழப்பியிருந்தார் என்பது உண்மை. அவரை நம்பிக்கை ஈனத்தோடு தான் துடுப்பாட்ட வீரர்கள் எதிர்கொண்டார். ஜடேஜாவுக்கு விக்கெட் எதுவும் இல்லை. சுந்தர், அஸ்வின் ஆகியோரை நிறுத்திவிட்டு ஜடேஜாவை கொண்டு வந்திருந்தார்கள் இந்த போட்டி. இந்தியாவின் இன்னிங்ஸ் ஆரம்பித்த வேளையில் முதல் ஓவரிலேயே இரண்டாவது பந்திலேயே ஜெய்ஸ்வாலை ஆட்டம் இழக்க செய்தார் மிச்சல் ஸ்டார்க்.
முதல் பந்து பவுண்டரியை எடுத்துக்கொள்ள இரண்டாவது பந்தை ஆட்டம் இழக்க செய்த மூலமாக இப்போது உலகத்திலே ஜிம்மி ஆண்டர்சனுக்கு பிறகு தன்னுடைய முதல் ஓவரிலேயே அதிகமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டவராக இப்பொழுது ஸ்டார்க் மாறிக்கொண்டு வருகிறார். ஜிம்மி ஆண்டர்சன் தன்னுடைய முதல் ஓவரிலே டெஸ்ட் போட்டிகளில் இருபத்தி ஒன்பது தடவைகள் ஆட்டம் இழப்பை செய்திருந்தார். இப்பொழுது ஸ்டார்க் தன்னுடைய முதல் ஓவரில் பதினெட்டு துடுப்பாட்ட வீரர்களை ஆட்டம் இழக்க செய்திருக்கின்றார். அதைத் தொடர்ந்து சுப்மன் கில்லும் வந்தார். மிச்சேல் மார்ஷின் அற்புதமான பிடி எடுப்பு. இரண்டு பிடிகளும் மிச்சேல் மார்ஷ் தான் எடுத்தது. ஜெய்ஸ்வாலின் பிடி நேரடியாக அவருக்கு கையிலே ஷார்ட் மிட் விக்கெட் திசையில் வந்தது. ஆனால் சுப்மன் கில்லின் பிடியெடுப்பு மூன்றாவது ஸ்லிப்பில் அவர்கள் கலியில் பாய்ந்து எடுத்திருந்தார். அவரை பிளையிங் பைசன் என்று சொல்வார்கள். அதாவது எருமை மாடு போல தோற்றம், அந்த காளை மாடு போல தோற்றம், மிகப்பெரிய உருவம் தானே. எனவே பிளையிங் பைசன், அதாவது ஒரு காளை ஒன்று பாய்ந்தால் எப்படி இருக்குமோ அப்படி பாய்ந்தார் என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள். viratkohli அதுக்கு பிறகு வந்தார். இந்த டெஸ்ட் தொடரில் அவர் மீது விமர்சனங்கள் எப்படி என்று சொன்னால், அவர் தேவையில்லாத பந்துகளை தொடுகிறார். விக்கெட்டை விட்டு வெளியே செல்கின்ற பந்துகளை தொடுவதில் அவருக்கு பெரிய ஒரு வீக் பாயிண்ட் இருக்கிறது. அவர் அதில் மிகப்பெரிய பலவீனம் இருக்கிறது அவருக்கு. ஆனால் பந்துகளை அவ்வாறு தொடாமல் விடுகின்றார் இல்லை. இது விமர்சனத்துக்குள்ளானதாக இப்பொழுது சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் நல்ல உதாரணம் எடுக்கின்றார்கள் விமர்சகர்கள், சச்சின் டெண்டுல்கரையும் ஸ்டீவ் ஸ்மித்தையும். இந்த இரண்டு பேரும் தங்களது மனோ வலிமை குறைவாக இருக்கின்ற காலங்களில் அப்படி தங்களுக்கான பலவீனமான பந்துகள் வரும்போது அதை தொடமாட்டார்கள், லீவ் செய்து கொண்டிருப்பார்கள். பந்துகள் ஆபத்தான பந்துகள் வரும்போது சச்சின் கொஞ்ச காலம் தனக்கு அவருக்கு டென்னிஸ் எல்போ பிரச்சனை வந்துவிட்டது. அந்த வேளையில் டிரைவ் செய்யும் போதெல்லாம் பின்னால் பிடி கொடுத்து கொண்டதார். இதனால் ஒரு டெஸ்ட் போட்டி சிட்னியில் இடம்பெற்ற போட்டி என்று நம்புகிறேன். ஆஃப் திசையில் குறிப்பாக கவர் டிரைவ் எதையும் செய்யாமலே நான்கு ஓட்டங்களை எடுத்தார். முழுக்க முழுக்க தட்டி ஆடி ஒவ்வொரு ஓட்டங்களாக லெக் திசையில் மட்டும் ஓட்டங்களை எடுத்து அப்படிப்பட்ட ஒரு கண்ட்ரோல் தான் ஒரு துடுப்பாட்ட வீரருக்கு தேவை. வீம்புக்காக ஒரு தடவை ஆட்டம் இழந்தால் பரவாயில்லை, ஒவ்வொரு தடவையும் அவ்வாறு ஆட்டம் இழக்கும் போது அது விமர்சனத்துக்குரியதாக மாறிக்கொண்டே இருக்கிறது. viratkohli அப்படியான விமர்சனத்துக்குரியவராக இப்பொழுது மாறும் போது குறைவான ஓட்டங்களை எடுத்துக்கொண்டு வருவதன் காரணமாக வெகு விரைவில் அணியிலே இடத்தை இழப்பார் என்று சொல்லப்படுகிறது. பண்ட் ரொம்ப நம்பிக்கை கொடுத்திருந்தவர், அவரும் கமின்ஸின் ஒரு சாதுரியமான பந்திலை மாட்டிக்கொண்டார். ஒன்பது ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தார். ரோஹித் சர்மா இதுவரை ஆறு பந்துகளை சந்தித்து இதுவரை ஓட்டமிதையும் எடுக்க ஆரம்பிக்கவில்லை. ராகுல் ஆனால் மிக நம்பிக்கை ஆடுகிறார். இரண்டு கவர் டிரைவ் சும்மா அழகு என்றால் அவ்வளவு அழகாக இருந்தது. முப்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்திருந்தார். இப்பொழுது ஐம்பத்தொரு ஓட்டங்கள் நான்கு விக்கெட்டுகளை எடுத்தது. நாளை இந்தியாவுக்கு முதல் இலக்காக இருக்கும் இந்த ஃபாலோ ஒன்னை கடப்பது. நூற்று தொண்ணூற்றி ஐந்து ஓட்டங்களை எடுக்க வேண்டும் ஆஸ்திரேலியா. ஆனால் இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த ஃபாலோ ஒன்னை வழங்குமா இல்லையா அந்த கேள்வி இருக்கிறது. ஒன்று, வழமையாகவே ஆஸ்திரேலியா செய்வது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு அவர்கள் ஃபாலோ ஒன் வழங்குவது கிடையாது. அந்த இரண்டாயிரத்தி ஒன்று இடம்பெற்றது கொல்கத்தா டெஸ்ட் போட்டி, உங்களுக்கு ஞாபகம் இருக்க. ஃபாலோ ஒன்னை வழங்கி லக்ஷ்மணும் டிராவிடும் சேர்ந்து மிகச் சிறப்பான இணைப்பாட்டத்தை புரிந்து கலக்கலாக ஆடி ஆஸ்திரேலியா அணிக்கு மறக்க முடியாத தோல்வியை கொடுத்திருந்தார்கள். கொல்கத்தா டெஸ்ட் போட்டியும் அந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான இணைப்பாட்டமும் யாருக்கும் மறக்காது. அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியா என்ன காரணமோ தெரியவில்லை, இதுவரை காலமும் அவ்வாறு ஃபாலோவனை வழங்கியதே இல்லை. ஆனால் அதுதான் காரணமும் சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் என்ன செய்வார்கள், அதுபோல தங்களுடைய பந்து வீச்சாளர்கள் கழித்து விடக்கூடாது என்பதற்காக தாங்கள் மீண்டும் துடுப்படுத்தாடி பந்து வீச்சாளர்களுக்கு சின்ன ஓய்வு என்று கொடுத்து ஒரு பெரிய இலக்கை வழங்கி ஓட்டங்களினால் வெல்கின்றார்கள். ஆனால் இந்த போட்டியில் அவ்வாறு செய்ய முடியாத ஆஸ்திரேலியா ஃபாலோவனை கொடுக்க விரும்பும் காரணம் என்னவென்று சொன்னால், போட்டியில் போதுமான நாட்களில், நாளை நான்காவது நாள், நாளையும் மழை வந்து குறுக்கிட்டால் போட்டி கோவிந்தா. எனவே இதற்காக அதை கொடுக்க விரும்பாது என்று கருதப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதுவேளையில் எந்த நாளை பாருங்கள், இந்த போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலை இன்றைய நாளில் ஆறு ஐந்துக்கு மழை வந்தது. பிறகு ஆறு பதினைந்துக்கு போட்டி நடந்தது. ஆறு நாற்பதுக்கு மழை, ஆறு ஐம்பத்தி நான்கு மீண்டும் போட்டி. அப்படியே மாறி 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 நடந்தது. கடைசியாக பனிரெண்டு இருபத்தி நான்குக்கு போட்டி ஆரம்பித்தது. பத்து ஏழுக்கு பெய்த மழைக்கு பிறகு பன்னிரண்டு ஐம்பத்தி ஆறுக்கு போட்டி மீண்டும் கைவிடப்பட்டது. வீரர்களுக்கு வருவதும் போவதுமாக நிச்சயமாக வெறுத்து போயிருக்கும். நடுவர்களுக்கு அதை விட மைதான பராமரிப்பாளர்களை அழைப்பது, மைதானத்தை மூடச் சொல்வது, மீண்டும் வருவது என்று சொல்லி பெரிய கொடுமையை எதிர்கொண்டிருந்தார். இன்னொரு விடயத்தை பாருங்கள். இன்றைய நாளில் புரியப்பட்ட சாதனைகளில் அதிகமான ஐந்து விக்கெட் பிரதிகளை எடுத்த, குறிப்பாக செனா கண்ட்ரிஸ் என்று சொல்வார்கள், எஸ்சிஎன்ஏ, தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, இந்த நாடுகளுக்கு எதிராக இந்த நாடுகளில் வைத்து அதிகமான ஐந்து விக்கெட் பிரதிகளை பெற்றுக் கொண்டவர்களாக இருக்கின்ற ஆசிய பந்து வீச்சாளர்களில் வசீம் அக்ரம் முதலாம் இடத்தில், இரண்டாம் இடத்தில் முத்தையா முரளிதர், மூன்று இம்ரான் கான், நான்கு இப்பொழுது பும்ரா கபில் தேவை தாண்டிவிட்டார். இது ஆசிய பந்து வீச்சாளர்கள் இருக்கின்ற மிகச் சிறப்பான பந்து வீச்சு. ஜிம்பாப்வே, பங்களாதேஷ் இப்படியான அதுபோல மேற்கிந்திய தீவுகள் எல்லாம் இல்லை. இந்த செனா நாடுகளில் பந்து வீச்சு விக்கெட்டுகளை எடுப்பது என்பது மிகச் சிரமமான விடயம். பும்ரா போகிற போக்கிலே வசீம் அக்ரம், முரளிதரன் ஆகியோரையும் தாண்டி விடுவார் என்று சொல்லப்படுகிறது. இதேவேளை இன்றைய நாளில் பும்ராவினாலும் அதுபோல ஸ்டாக்கினாலும் புரியப்பட்ட சாதனைகள், ஸ்டாக்கினால் புரியப்பட்ட சாதனைகளை பற்றி சொல்லுகிறது. இப்பொழுது பும்ராவை பொறுத்தவரையில் அவருடைய ஐம்பதாவது விக்கெட் ஆஸ்திரேலிய மண்ணில் அவர் எடுத்துக்கொண்ட ஐம்பதாவது விக்கெட்டாக இது அமைந்திருக்கிறது என்பது கவனிக்கக்கூடியது. குறிப்பாக ஆஸ்திரேலியாவிலே வைத்து ஐம்பது அல்லது இந்தியாவுக்கு வெளியே ஐம்பதுக்கு மேற்பட்ட விக்கெட்டுகளை எடுத்த இன்னும் இரண்டே இரண்டு இந்தியர்கள் தான், இந்திய வேக பந்து வீச்சாளர்கள் தான் இருக்கின்றார்கள். அதில் இரண்டு பந்து வீச்சாளர்கள், குறிப்பாக ஒருவர் கபில் தேவ், இன்னொருவர் இஷாந்த் சர்மா. இந்த இரண்டு பேர் தான் ஐம்பது விக்கெட்டுகளை இந்தியாவுக்கு வெளியே கைப்பற்றிக் கொண்டோர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் பார்த்தால் ஐம்பது விக்கெட்டுகளை எடுக்க குறைவான பந்துகளை ஆஸ்திரேலிய மண்ணிலே வீசியவர்களில் பிரெட்லியும் ரிச்சர்ட் அட்லி மட்டுமே பும்ராவை விட குறைவான பந்துகளை வீசியவர்கள். பிரெட்லி பதினோரு போட்டிகளில் ஐம்பது விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். இரண்டாயிரத்து அறுபத்தோரு பந்துகள். அவருடைய அந்த நேரத்தில் இருந்த வேகம் அனைவருக்கும் தெரியும். ரிச்சர்ட் அட்லி ஒன்பது போட்டிகளில் இரண்டாயிரத்து நூற்று பதினேழு பந்துகளை வீசி ஐம்பது விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். பும்ரா இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தொரு பந்துகளை வீசி தன்னுடைய ஐம்பது விக்கெட்டுகளை ஆஸ்திரேலியாவில் வைத்து இந்த நாளில் எடுத்திருந்தார். அவருடைய பத்தாவது டெஸ்ட் போட்டி. இதே போல நாட்டுக்கு வெளியே, இந்தியாவுக்கு வெளியே ஆறு அல்லது அதற்கு மேற்பட்ட விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்களாக இப்பொழுது நான்காவது சந்தர்ப்பம் பும்ரா. இந்திய பந்து வீச்சாளர்களில் பி எஸ் சந்திரசேகர், பகவத் சந்திரசேகர் பழைய சுழல் பந்து வீச்சாளர் ஆறு ஐந்து தடவைகள், அதுபோல கும்ப்ளே ஐந்து தடவைகள் தான் இந்தியாவில் பும்ராவை விட அதிகமான இப்படியான விக்கெட்டுகளை எடுத்தவர்கள். எனவே பும்ரா ஒரு பக்கம் சாதனைக்கு மேல் சாதனை படைத்துக் கொண்டு போறார். ஆனால் தனியே பும்ரா மட்டும் போராடி இந்தியாவுக்கு இப்படியான வெற்றிகளை பெற்றுக் கொடுக்க முடியாது. துடுப்பாட்ட வீரரின் உதவி, ஒத்தாசை கட்டாயமாக தேவை. நாளைய தினம் ஆஸ்திரேலியா எஞ்சி இருக்கின்ற ஆறு விக்கெட்டுகளையும் விரைவாக எடுத்துவிட்டு சில வேளைகளில் நாளைய தினம் ஒரு பதினைந்து இருபது ஓவர்கள் வேகமாக துடுப்படுத்தாடி இன்னும் கொஞ்சம் ஊட்டத்தை சேர்த்து விட்டு இந்தியாவுக்கு ஒரு இலக்கொன்றை தேநீர் பான இடைவெளிக்கு பிறகு வழங்கலாம். ஆனால் இந்தியா நின்று பிடித்து ஓட்டங்களை எடுத்தால் இந்த போட்டி வெற்றி தோல்வியற்ற முடிவை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இரண்டே இரண்டு முடிவுகள் தான். ஒன்று ஆஸ்திரேலியா வெல்லும், இல்லாவிட்டால் வெற்றி தோல்வியற்ற முடிவு பார்க்கலாம். இதேவேளை ஹாமில்டன் டெஸ்ட் போட்டி இன்னும் இங்கிலாந்துக்கு அறுநூற்று நாற்பது ஓட்டங்கள் தேவை. என்ன விளையாடுறீங்களான்னு கேட்டா அப்படித்தான் நியூசிலாந்து இலக்கை கொடுத்திருக்கிறது. உலகத்தில் அண்மை காலத்தில் வழங்கப்பட்ட மிகப்பெரிய இலக்குகளில் ஒன்று அறுநூற்று ஐம்பத்தி எட்டு அந்த இலக்கை வழங்கியது நியூசிலாந்து இங்கிலாந்து. முதல் இரண்டு போட்டிகளில் பாஸ்போல் ஆட்டமாடி எங்களை கவிழ்த்ததுக்கு பதில் கொடுத்திருக்கிறோம் என்று நியூசிலாந்து சொல்லியிருக்கு.
நியூசிலாந்து முன்னூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுக்க இங்கிலாந்தினால் எடுக்க முடிந்தது வெறும் நூற்று நாற்பத்தி மூன்று ஓட்டங்கள். இருநூற்றி நான்கு ஓட்டங்கள் முன்னிலை பெற்றிருந்த நியூசிலாந்து இன்று நேற்றைய நாளின் ஆட்ட முடிவின் போது இருந்த ஓட்ட எண்ணிக்கையை விட இன்று மேலதிகமாக சேர்த்துக் கொண்டது. கேன் வில்லியம்சன் நேற்று என்னுடைய வாய் முகூர்த்தம் என்னவோ சொன்னேன், அவர் தன்னுடைய அரைச்சதத்தை சதமாக மாற்றிக்கொள்வ மாற்றிக்கொள்ள பார்ப்பார் என்று அரைச்சதத்துக்கு மேலே இன்னும் ஒரு சதத்தை எடுத்திருந்தார். நூற்று ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தார் இருநூற்றி நான்கு பந்துகளில். ஸ்ட்ரைக் ரேட்டும் எழுபத்தி ஆறு தசம் நான்கு ஏழு. சின்ன இடைவெளி ஒன்று. ஒரு சிக்ஸர் இருபத்தி நான்கு ஓட்டங்கள். அவருக்கு துணையாக நேற்று ஆடுகளத்தில் இருந்த ரச்சின் ரவீந்திரன் இந்த நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். தொடர்ந்து டேரல் மிச்சல் அறுபது, டாம் பிளாண்டல் நாற்பத்தி நான்கு, இறுதியாக சாண்டன் நாற்பத்தி ஒன்பது என்று வேகமாக ஓட்டங்களை எடுத்து நானூற்று ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தது நியூசிலாந்து. பெஸ்போல் பாணியில் நேற்று தலைப்பு போட்ட என்னவோ பாருங்கள், நான்கு தசம் நான்கு ஐந்து அந்த ஸ்ட்ரைக் ரேட்டில் ஓட்டங்களை எடுத்தார் என்ற ரன் ரேட். டேரல் மிச்சலோடும் டாம் பிளாண்டலோடும் ரச்சின் ரவீந்திரவோடும் புரிந்த இணைப்பாட்டம் மிக முக்கியமானதாக இருந்தது. கேன் வில்லியம்சனுக்கு அசத்தலாக ஆடியிருந்தார். மன்னிக்கவும், டாம் பிளாண்டலோட அல்ல, டேரல் மிச்சலோடும், அதுக்கு முதல் ரச்சின் ரவீந்திரவோடும். ரச்சின் ரவீந்திரவோடு இணைந்து நூற்றி ஏழு ஓட்டு இணைப்பாட்டம், பின்னர் டேரல் மிச்சலோடு இணைந்து தொன்னூற்றி இரண்டு இணைப்பாட்டத்தை ஓட்டமாக புரிந்திருந்தார் நம்ம கேன் வில்லியம்சன். அதிரடியாக ஆடியிருந்தார். ஆனால் அவரது பிடிகள் தவறவிடப்பட்டிருந்தன. இறுதியாக தப்பித்துக் கொண்டார். நானூற்று ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தது நியூசிலாந்து. பந்து வீச்சிலே இங்கிலாந்துக்கு மிக பெரும் தொல்லையாக அமைந்து போனது. மீண்டும் ஒரு தடவை அவர்களது அணித்தலைவர் பென் ஸ்டோக்ஸுக்கு உபாதை மீண்டும் தொற்றியிருக்கிறது. அதே இடத்திலே உபாதை, அதே ஹாம்ஸ்ட்ரிங். எனவே அவரால் தொடர்ந்து இனி எவ்வளவு காலத்துக்கு ஆட முடியும் என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்க போகிறது. இப்பொழுது இங்கிலாந்து ஏற்கனவே அவரை இந்த போட்டியில் இழந்துவிட்டது. இந்த போட்டியில் அவரால் தொடர்ந்து பங்கு பெற்ற முடியாது. எனவே அவர் இல்லாமல் தான் இப்பொழுது இங்கிலாந்து துடுப்படுத்த ஆட வேண்டும். சில வேளைகளில் அவசரமான நேரம் என்ற காரணத்தால் வந்து சில வேளைகளில் அவர் துடுப்படுத்த ஆட வரலாம். ஆனால் இது நிச்சயமாக இங்கிலாந்தை பொறுத்தவரையில் எதிர்காலத்துக்கு இனி தொடர்ச்சியாக பென் ஸ்டோக்ஸை நம்பி இருக்க முடியாத சூழலை ஒன்றை கொண்டு வரப்போகிறது என்பது உறுதி. இன்று இங்கிலாந்து தவித்து போனது. அவர் இல்லாமல் இந்த நாளில் மேலதிகமாக ஹரி புரூக்கையும் பயன்படுத்தி ஜேக்கப் பெத்தலையும் பயன்படுத்த வேண்டியிருந்தது. பெத்தல் இன்று தன்னுடைய முதலாவது டெஸ்ட் விக்கெட்டையும் எடுத்து இறுதியாக எழுபத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார். புதிய பந்தை எடுப்பதை தலைவராக பொறுப்படுத்தும் ஒலி போப் தாமதப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் எப்படி இருந்தாலும் நியூசிலாந்து எடுத்திருப்பார்கள். இன்று நடந்த ஆட்ட முடிவின் போது அறுநூற்று ஐம்பத்தி எட்டு அந்த சாத்தியமே இல்லாத இலக்கை நோக்கி ஆடுகிற இங்கிலாந்து இரண்டு விக்கெட்டுகளை எடுத்து பதினெட்டு ஓட்டங்களை எடுத்திருக்கின்றது. ஜாக் க்ரோலி ஐந்து ஓட்டங்கள், பென் டக்கட் நான்கு ஓட்டங்கள். பென் டக்கட்டை ஆட்டம் இழக்க செய்த மூலமாக சவுதி விடைபெற்று செல்ல முதல் இந்த ஒரு விக்கெட்டை எடுத்திருக்கிறார். அவர் இப்பொழுது முன்னூற்று தொண்ணூறு விக்கெட்டுகள், இன்னும் பத்து விக்கெட்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஆனால் இன்று அவர் தனக்கு தேவைப்பட்ட அந்த இரண்டு சிக்ஸர்களை எடுக்க மறந்துவிட்டார். நேற்று காணொலி பார்த்திருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும், கிறிஸ் கெயிலை சமப்படுத்தி தொன்னூற்றி எட்டு ஆறு ஓட்டங்களை எடுத்திருக்கின்றார் நம்ம சவுதி. எனவே நூறு டெஸ்ட் சிக்ஸர்களை எடுத்துவிட்டு விடைபெறுவார் என்று பார்த்தால் இன்று வேகமாக அடித்த பெத்தல் பெத்தலின் பந்து வீச்சை அவர் அடித்த விடையில் குரோலியிடம் பிடி கொடுத்து ஆட்டம் எடுத்தார். இப்போது உங்களிடம் ஒரு கேள்வி, நாளை இங்கிலாந்து எத்தனை ஓட்டங்களை எடுக்கும்? அண்மை காலத்தில் பெறப்பட்ட சாதனை மிகுந்த வெற்றியை நியூசிலாந்து பதிவு செய்து கொள்ளுமா? இதுதான் நான் உங்களிடம் கேட்கின்ற கேள்வி. பொதுவாக டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் இந்த பெரிய வெற்றிகள் அண்மை காலத்தில் உங்களுக்கு சொல்லுகின்றேன், மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றுக்கொண்ட டெஸ்ட் வெற்றிகளை பற்றி அண்மையில் நான் சொல்லுகின்றேன். குறிப்பாக ஓகே, அது ஒரு தடவை சொல்லிவிடலாம் உங்களுக்கு. டெஸ்ட் போட்டிகளில் மிகப்பெரிய ஓட்டங்களினால் பெறப்பட்ட வெற்றியை இந்த வெற்றி உடைக்காது. காரணம், அறுநூற்றி எழுபத்தைந்து ஓட்டங்களால் தான் இங்கிலாந்து வென்றது ஆஸ்திரேலியாவை. இது இடம்பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஆஸ்திரேலியா ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களால் இங்கிலாந்தை வென்றது. இது இடம்பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. ஐநூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்களால் பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தானை வீழ்த்தியது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஆஸ்திரேலியா ஐநூற்று முப்பது ஓட்டங்களால் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. இவைதான் ஐநூறு ஓட்டங்களுக்கு மேற்பட்ட வெற்றிகள். எனவே நாளை தினம் நியூசிலாந்து பெறப்போகின்ற வெற்றி எத்தகைய வெற்றியாக இருக்கும்? இது முதலாவது கேள்வி. இரண்டாவது, நியூசிலாந்து வெல்லுமா? இங்கிலாந்து சிறுவர்கள் துரத்தி அடிக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. உங்களுடைய கருத்து என்ன என்று அறிந்து கொள்ள விரும்புகிறேன். இன்று நாளில் இடம்பெற்ற பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிருக்கான ஆசிய கிண்ண போட்டிகளில் பங்களாதேஷின் மகளிர் அணி இலங்கையை வீழ்த்தியது. நூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை பங்களாதேஷ் மகளிர் அணி எடுக்க இலங்கை அணி தொன்னூற்றி நான்கு ஓட்டங்களை எடுத்து இருபத்தி ஒன்பது ஓட்டங்களால் தோற்று போகிறது. எனவே இந்த மலேசியாவில் இடம்பெற்று வருகின்ற தொடரில் இலங்கை, பங்களாதேஷ், மலேசியா, இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய மகளிர் அணிகள் ஆடுகின்றன. பங்களாதேஷ் மகளிர் அணி முதலில் ஆடி நூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தது. ஒன்பது விக்கெட்டுகளிலிருந்து அதிகபட்சமாக முப்பது ஓட்டங்களை சாதியா அக்தர் எடுத்திருந்தார். பங்களாதேஷின் தேசிய அணிக்கும் ஆடுகின்ற வீராங்கனை அவர் இருபத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார் அஃபியா ஆஷிமா. பந்து வீச்சில் நான்கு விக்கெட்டுகளை எடுத்திருந்த ரஷ்மிகா செவந்தி இருபத்தி மூன்று ஓட்டங்களை கொடுத்து அசேனி தலகுனை மற்றும் பிரமோதி மத்சர் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகள். இலங்கை நல்ல சிறப்பாக தான் ஆரம்பித்தது. இதிலே இருபத்தொரு ஓட்டங்களை எடுத்தார் சஞ்சனா கவிந்தி. துடுப்பாட்டத்திலும் பந்து வீச்சை போலவே கலக்கியிருந்த ரஷ்மிகா செவ்வந்தி இருபது ஓட்டங்களை எடுத்திருந்தார். பதினைந்து ஓட்டங்களை எடுத்தார் சுமுந்து நிசன்சனா. அதுபோல் லிமான்சா திலகரட்ன நேற்றும் சிறப்பாடியிருந்தார் என்று பதினாறு ஓட்டங்களை எடுத்தார். ஆனால் பதினேழு ஓவர்களில் அவர்களால் எடுக்க முடிந்தது தொன்னூற்றி நான்கு ஓட்டங்கள் மாத்திரமே. தோற்று போனார்கள் இறுதியாக. பந்து வீச்சிலே சுமாயா அக்தர் பன்னிரண்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், ஃபர்ஜானா இஸ்மின் அவர் பன்னிரண்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். எனவே கலக்கலான வெற்றி கொண்டு பங்களாதேஷின் மகளிர் அணிக்கு கிட்டியிருக்கின்றது. மறுபக்கம் பிரிவு ஏயை பொறுத்தவரையில் இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகள் ஒன்று ஒன்று ஆடுகின்றன. அந்த அணிகள் மட்டுமில்லாமல் நேபாள அணியும் அங்கே ஆடுகிறது. பிரிவு ஏயிலே நேபாளம், இந்தியா, பாகிஸ்தான். பிரிவு பியிலே இலங்கை, பங்களாதேஷ் மற்றும் மலேசியா ஆகிய அணிகள் ஆடுகின்றன. இந்த பாகிஸ்தான் அணி நேபாள அணியை எதிர்கொண்டு ஆடிய வேளையில் அந்த போட்டியில் நேபாள மகளிர் அணி ஆறு விக்கெட்டுகளால் பாகிஸ்தானை வீழ்த்தி அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தது. முன்னதாக முதல் போட்டியில் இந்திய அணி பாகிஸ்தானை இலகுவாக ஒன்பது விக்கெட்டுகளால் வென்றதையும் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். இறுதியாக ஆஸ்திரேலியாவின் பிக் பாஷ் லீக் போட்டிகளின் ஸ்கோர்களை பார்த்துவிட்டு போலாம். அதுக்கு முதல் இன்னும் ஒரு சில மேற்கிந்திய தீவுகளின் விடயங்களும் இருக்கின்றன. இன்றைய நாளில் இடம்பெற்றது மெல்பர்ன் ரெனிகேட்ஸ் அணிக்கும் சிட்னி சிக்ஸர்ஸ் அணிக்கும் இடையில் இந்த வருடத்தின் பிக் பாஷ் லீகின் இரண்டாவது போட்டி. மெல்பர்ன் ரெனிகேட்ஸ் நூற்று அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தது, ஏழு விக்கெட்டுகளை இழந்து ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை எடுத்தார். டீம் சைஃபர்ட் நாற்பத்தி இரண்டு பந்துகளில் அணியின் தலைவர் will Sutherland இருபத்தி எட்டு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் முப்பத்தாறு ஓட்டங்களை எடுத்தார். பந்துவீச்சிலே தலா இரண்டு விக்கெட்டுகளை பென் துவாஷுயிஸ் மற்றும் ஷான் அபோட் ஆகியோர் கைப்பற்றியிருக்க சிட்னி சிக்ஸர்ஸ் சார்பாக ஜேம்ஸ் வின்ஸ் நாற்பது, ஜாக் எட்வர்ட்ஸ் முப்பத்தேழு ஓட்டங்கள், அணியின் தலைவர் மாய்சஸ் ஹென்ரிகேஸ் இருபத்தேழு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை மூன்று ஆறு ஓட்டங்கள் நான்கு நான்கு ஓட்டங்களோடு விளாசி தள்ள ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இந்த வெற்றி இலக்கை கடந்தது இலகுவாக. பந்துவீச்சிலே will Sutherland அணியின் தலைவர் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ரெனிகேட்ஸ் அணிக்காக தனித்து போராடி இருந்தார் அவர். மாய்சஸ் ஹென்ரிகேஸ் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவாகியிருந்தார். அவை அன்றைய நாளின் முக்கியமான விடயங்களாக இருக்க நேற்றைய நாளில் பங்களாதேஷ் மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான போட்டி ஒன்று இடம்பெற்றது. போட்டி என்றால் போட்டி, அப்படி ஒரு விறுவிறுப்பான போட்டி. ஆனால் பங்களாதேஷின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தாலும் போட்டியின் போக்கை மாற்றுவதற்கு ரோமான் பவலும் அவர்களது அணியின் தலைவர், டுவெண்டி டுவெண்டி அணியின் தலைவர், அதுபோல மிகச்சிறப்பாக ஆடிய அவர்களது கடைநிலை துடுப்பாட்ட வீரர்களும் கொஞ்சம் உதவி புரிந்திருந்தார்கள். இறுதியாக மெஹதி ஹசனின் பந்து வீச்சு, அதைவிட முக்கியமாக கடைசி நேரத்தில் வேகமாக பந்து வீசி இறுதி ஓவரை காப்பாற்றிய ஹசன் மெஹமூட் ஆகியோரது பந்து வீச்சு மூலமாக வெற்றியை பெற்றுக் கொண்டது நேற்றைய நாளில் இந்த போட்டியில் பங்களாதேஷ். ஸ்கோர் விவரங்களை பார்க்கலாம். இது இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி போட்டி. முதல் போட்டியில் மன்னிக்கவும், முதலாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி. இரண்டாவது போட்டி நாளை இந்த நாளில் அதிகாலை வேளையில் இடம்பெற போகிறது. பங்களாதேஷ் முதலில் ஆடி நூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்கள் ஆறு விக்கெட்டுகளை இழந்து ஷியூமஸ் சர்க்கார் நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார். ஜாக்கர் அலி இருபத்தேழு, மெஹதி ஹசன் ஆட்டம் இழக்காமல் இருபத்தாறு, ஷமீம் ஹுசைன் பதிமூன்று பந்துகளில் இருபத்தேழு, மூன்று ஆறு ஓட்டங்களோடு. மேற்கிந்திய தீவுகளின் பதவியில தலா இரண்டு விக்கெட்டுகளை அக்கீர் ஹுசைனும் ஒபிட் மெக்கோயும் கைப்பற்றிக் கொண்டார். மேற்கிந்திய தீவுகள் பதினெட்டு ஆடிய வேளையில் ஜான்சன் சார்ல்ஸ் இருபது ஓட்டங்களை எடுத்தார். விக்கெட்டுகள் வீழ்ந்து கொண்டே போயின. ஒரு கட்டத்தில் ஆறு மணிக்கு ஏழு விக்கெட்டுகள் அறுபத்தொரு ஓட்டங்களுக்கு இழக்கப்பட்டன. அந்த வேளையில் தான் இணை சேர்ந்து கொண்டார்கள் ரொமாரியோ ஷெப்பர்டும் ரோமான் பவலும். இரண்டு பேரும் சேர்ந்து அறுபத்தேழு ஓட்டங்களை வேகமாக அடித்து ஆடி பெற்றுக் கொண்டார்கள். ஷெப்பர்டு இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள் அவர் முதலில் மாட்டிக்கொண்டார். இறுதி ஓவரில் ஒன்பது ஓட்டங்கள் பெற வேண்டும். மிக துல்லியமாக பந்து வீசி வரும் இரண்டு ஓட்டங்களை மட்டும் கொடுத்து பவலை மாற்றம் இழக்க செய்து இறுதியாக வந்த அல்சாரி ஜோசப்பையும் போல்டாக்கி வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார் ஹசன் மெஹமூத். கலக்கலான வெற்றி ஒன்று. இறுதியாக ஏழு ஓட்டங்களால் பங்களாதேஷ் வெற்றி பெற்றது. மெஹதி ஹசன் பதிமூன்று ஓட்டங்களை மட்டும் விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டுகள். அதுபோல தாஸ்கின் அகமதும் ஹசன் மெஹமூடும் இரண்டு விக்கெட்டுகள். கலக்கலான வெற்றி ஒன்று. இப்போது இன்னும் ஒரு செய்தி, ஆப்கானிஸ்தான் அணி தன்னுடைய டெஸ்ட் குழாமில் ரஷீத் கானை மீண்டும் இணைத்திருக்கிறது. ரஷீத் கான் கடந்த காலங்களில் டெஸ்ட் குழாமில் இடம்பெறாமல் இருந்திருந்தார். இப்போது அவருக்கு மீண்டும் ஜிம்பாப்வேக்கு எதிரான டெஸ்ட் போட்டிக்கான குழாமில் அவர் சேர்க்கப்படுகிறார். இதிலே ஏழு இதுவரைக்கும் டெஸ்ட் போட்டிகளில் ஆடாத ஏழு வீரர்களுக்கான இடம் வழங்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ரஷீத் கான் வருகின்றார். வருகின்ற இந்த டெஸ்ட் போட்டி தொடரானது இரண்டு டெஸ்ட் போட்டிகள் ஜிம்பாப்வேயில் இடம்பெற போகின்றன. எனவே ஆப்கானிஸ்தானுக்கும் டெஸ்ட் போட்டிகளில் ஒரு புத்துணர்ச்சி ஒன்று கிடைக்கும். ரஷீத் கானோடு புதிய வீரர்களும் சேர போகின்றார்கள். ஜிம்பாப்வேக்கும் ஒரு புதிய விதமாக இருக்கும். இனி வேர்ல்ட் டெஸ்ட் மன்னிக்கவும் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இவர்கள் இரண்டு அணிகளும் இல்லை. எனவே புள்ளிகள் இருக்காது. எதிர்காலத்தில் இவ்வாறு ஆடுவதற்கு இந்த போட்டிகளுக்கான அனுபவமும் டெஸ்ட் போட்டிகளில் ஆடி பழகுவதும் தேவைப்படும் கட்டாயமாக. எனவே இப்போது விடைபெற போறோம். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நண்பர்களது கருத்துக்கள் ஒரு சிலவற்றை பார்த்து விட்டு போகலாம். இந்தியாவுக்கு எதிராக ஃபாலோ ஒன் கொடுத்த ஆஸ்திரேலியா லாஸ்ட் ஆகினாங்க. அதுதான் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மிஃப்ராஸ் மிப்போ இப்பதான் பார்த்திருக்கீங்க போல இருக்கு. எனவே நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிருக்கீங்க, அதுதான் சரி. நீங்க சொன்ன விடை சரிதான். ஆனால் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அந்த கொல்கத்தா டெஸ்ட் போட்டி தான் மறக்க முடியாத போட்டி. கால்பந்தாட்ட செய்திகளில் ஒன்று, பார்சிலோனா நேற்றைய நாளில் லாலிகா போட்டிகளில் லிகனீஸ் அணியிடம் தோற்று போயிருந்தது ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்று. டொட்டன்ஹாம் ஹாட்ஸ்பர் சதம்டனை வாங்கியது ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்று வெளுத்து விளாசியது. செல்சி இரண்டு கொண்டு பிரென்ஃபர்ட் அணியை வீழ்த்தியிருந்தது. நண்பர்களது ஒரு சில இன்னும் ஒரு சில கேள்விகள். Australia big win, I am happy and George Ronald சந்தோஷப்படுகிறார். ரமீஸ் முகமது ஹாய் பார்ட்னர், என்ன எங்களை கண்டுக்கிறது இல்ல? இப்ப கண்டுட்டேன் சார், அதை பாத்தீங்களா? இப்ப பாத்துட்டு ஐபிஎல் போட்டியெல்லாம் என்னன்னா, ஐபிஎல்ல சகோதரா இது லங்கா டி டென் இன்முறை கண்டியில் கண்டியில் போனோம். லங்கா பிரீமியர் லீக் நல்ல வரவேற்பு இருந்த சகோதரா. அதுவும் கொழும்புல மழை என்று தான் கண்டிக்கு கொண்டு போனார்கள். பார்த்தா கண்டியிலே மழையா. சவுதிக்கு மிகப்பெரிய மரியாதை, அவரை மறக்க முடியாத மிகப்பெரிய வெற்றி, நியூசிலாந்து பிறகு உள்ள வெற்றி என்று சொல்லுகின்ற டீம் சவுதிக்கு. ஆமாம், விடைபெற்று போவோம். நான் சவுதியை பார்த்தேன். சவுதி அரேபியா கிரிக்கெட் ஆடுகிறது. ரெண்டு நாளில் கூட இடம்பெற்று வருகின்ற ஆட்டம் இந்த வளைகுடா டுவெண்ட்டி டுவெண்ட்டி இடம்பெற்று வருகிறது.
இதுக்கு என்ன சொல்வார்கள், நம்ம மிடில் ஈஸ்டா இல்லை கல்ஃப் டி டுவெண்ட்டி தொடர் என்று சொல்லப்படுகின்ற அந்த தொடர், அந்த தொடரில் இடம்பெற்ற போட்டி இன்றைய நாளில் ஐக்கிய அரபு அமீரகம் குவைத்தை வென்றது பதினோரு ஓட்டங்களால். சவுதி அரேபியா இன்றைய நாளில் பஹ்ரைன் அணியிடம் மோதியது. பஹ்ரைன் அணி எட்டு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்ற போட்டியும் இன்றைய நாளில் இடம்பெற்றிருக்கிறது. எனவே அதை ஞாபகப்படுத்திக் கொண்டு புஜாரா ரஹானே இல்லாமல் இவ்வளவு கஷ்டம், ரோஹித் சர்மா கோலி இல்லைன்னா என்ன ஆகும் என்று சொல்லி சொல்கின்றார் ஆனந்த் ஆனந்த். இந்தியாவில் இப்போது இன்னொரு பக்கம் விமர்சனம் எழுந்திருக்கிறது. ரோஹித் சர்மா, விராட் கோலி, அஸ்வின் மற்றும் ஜடேஜா நான்கு பேரையும் ஓய்வு பெறுமாறு சொல்கிறார்கள். சிக்கல் தான் இல்லையா? ரோஹித் சர்மா, விராட் கோலி மீண்டும் ஃபார்முக்கு திரும்புவார்கள் என்று கருதுகிறேன். அதுபோல ஆஸ்திரேலியா மைதானங்கள் நிச்சயமாக அவர்களுக்கு சவால் விடக்கூடியது. மீண்டும் சொந்த நாட்டுக்கு போன பிறகு அவர்கள் ஃபார்முக்கு வருவார்கள் என்று சொல்வோரும் இருக்கின்றார்கள். பார்க்கலாம். ஆனா சவுத் ஆப்பிரிக்கா போல இலங்கையிலையும் சிறுபான்மையினர் கட்டாயமாக விளையாட வேண்டும் என்ற ரூல் கொண்டு வர முடியாதா? இல்லை சகோதரர், அது தென்னாப்பிரிக்காவில் கொண்டு வரப்பட்டது உண்மையில் தவறான ஒரு விதிமுறை. அப்படி கட்டாயமாக ஒரு விதிமுறை கொண்டு வந்த காரணத்தால் தான் நிறைய நீல் மெக்கன்சி, ஜாக்ஸ் ரூடால்ஃப் போன்ற பல வீரர்கள் அணியை விட்டு நீங்கினார்கள். நிறைய பேர் இங்கிலாந்துக்கு போய் குடியேறினார்கள். அப்படி சொல்ல முடியாது. திறமைக்கு இடம் கொடுக்க வேண்டும். அது சிறுபான்மையினராக இருந்தாலும் சரி, பெரும்பான்மையினராக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் இடம் கொடுக்க வேண்டும், திறமையாக விளையாடுவார். கோட்டா சிஸ்டம், இப்படிப்பட்ட வீரர்கள் கட்டாயமா தமிழ் வீரர்கள், முஸ்லீம் வீரர்கள், சிங்கள வீரர்களை மூன்று நான்கு மூன்று என்று விளையாட விடுங்கள் என்று சொல்வது உண்மையில் தவறானது. அதுதான் முறைகேடானது. என்ன? எனவே இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. நாளை தினம் சந்திப்போம்.